மயிலாடுதுறை அருகே திருமணமான மூன்று மாதத்தில் இளம்பெண் உயிரிழப்பு நேற்று அக்காவிற்கு திருமணம் நடந்த நிலையில் சீர்வரிசை தொடர்பாக வரதட்சணை கொடுமையால் தங்கை மர்மமான முறையில் உயிரிழப்பு மாமியாரை கைது செய்யக்கோரி கோரி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே நரசிங்கம்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் திவ்யராஜ் ஆரோக்கிய செல்வி தம்பதியினர் இவர்களது இளைய மகள் பட்டதாரியான ஜெனிபர் வயது இருபத்தி மூன்று மயிலாடுதுறை அருகே செங்குடி கிராமத்தைச் சேர்ந்த இவர்களது உறவினரான சௌரிராஜ் இருதயமேரி தம்பதியினரின் மகன் மார்டின் இருவரும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர் மூத்த மகள் இருக்கும் போது இளைய மகளுக்கு திருமணம் செய்ய ஜெனிபர் குடும்பத்தினர் ஆட்சேபனை தெரிவித்த நிலையில் மார்டின் குடும்பத்தினர் அவர்களை சமாதானம் செய்து கடந்த பிப்ரவரி மாதம் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர் திருமணம் முடிந்த நிலையில் பத்து நாட்கள் மட்டுமே மணப்பெண்ணுடன் குடும்பம் நடத்திய மார்டின் வெளிநாடு வேலைக்கு சென்றுவிட்டார் அக்காவும் திவ்யராஜ் ஆரோக்கிய செல்வி தம்பதியினரின் மூத்த மகளுக்கு நேற்று பருத்தியூர் தனியார் மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றுள்ளது திருமணத்திற்கு ஜெனிபர் அவரது மாமியார் இருதய மேரி நாத்தனார் வென்சியா மேரி சென்றுள்ளனர் அப்பொழுது அக்காவிற்கு கொடுக்கப்பட்ட சீர்வரிசை பொருட்களை அவர்களது செல்போனில் புகைப்படம் எடுத்த மாமியாரும் நாத்தனாரும் அங்கேயே கடும் சண்டையிட்டு ஜெனிஃபரை அழைத்துக் கொண்டு அவர்களது வீட்டிற்கு சென்றுள்ளனர் இந்நிலையில் நேற்று இரவு தனது வீட்டிற்கு தொலைபேசியில் பேசிய ஜெனிஃபர் அக்காவிற்கு மட்டும் இவ்வளவு சீர்வரிசை பொருட்களை உன் குடும்பத்தார் செய்துள்ளனர் உனக்கு மட்டும் ஏன் சீர்வரிசை எதுவும் செய்யவில்லை என சொல்லி கொடுமைப்படுத்தி கடுமையாக தாக்கியதாக தொலைபேசியில் தெரிவித்த போது தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது இதனால் பதற்றமடைந்த ஜெனிஃபர் குடும்பத்தினர் தங்கள் மகனை மயங்கி கிடந்துள்ளார் உடனே அவரை மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர் ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர் மேலும் இச்சம்பவம் குறித்து காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தனர் இந்நிலையில் ஜெனிஃபரின் சாவுக்கு காரணமான அவரது மாமியார் இருதய மேரியை கைது செய்ய வலியுறுத்தி ஜெனிஃபரின் உடலை வாங்க மறுத்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தகவல் அறிந்து வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர் மேலும் சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா நேரில் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் அதனை ஏற்று ஜெனிபர் உடலை பெற்றுச் செல்வதாக கூறி அனைவரும் கலந்து சென்றனர் ஆரோக்கிய செல்வியின் தாய் செய்தியாளரை சந்தித்து வருகிறார் என் பேர் ஆரோக்கிய செல்விப்பா எங்கள் வீட்டுக்காரர் பேர் திவ்யராஜிப்பா எங்க ஊரு நரசிங்கப்பா எனக்கு நாலு பொம்பளை ஒரு பொண்ணுப்பா ஒரே ஒரு பையன்ப்பா எனக்கு என் பொண்ணு சீரெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு என் பிள்ளைய வந்து அவன் பையன் லவ் பண்ணான்னு சொல்லிட்டு சீரெல்லாம் எதுவுமே வேணாம் எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க என் ஒம்பாந்தேதி கல்யாணம் பண்ணால் என் பையன் செத்துருவான் சா பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லி எங்களை வந்து பாடாப்படுத்தி அந்த ஊருக்காரவங்களும் செங்குட்டிக்காரங்களும் எங்க ஊருக்காரங்களும் எழுச்சி பேசி அரேஞ்ச் மேரேஜ் அப்பா பண்ணணும் ஒன்றரை பவுனு பவுனு போட்டப்பா முப்பத்தேழு இடத்துக்கு ஜீ ஜாமான் எடுத்து கொடுத்தோம் பஞ்சாயிரத்துக்கு கொலிசு வாங்கி போட்டப்பா இதெல்லாம் செஞ்சுதான் அனுப்புகிறோம் சும்மாவே என் பிள்ளை நான் அனுப்பலை வெரிசா அனுப்பலை அனுப்பல நேற்று என் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் என் பெரிய பொண்ணு கல்யாணத்துல சீர் எல்லாம் பார்த்துட்டு இந்த தகர கொட்டாயெல்லாம் கிடக்கிறவனுக்கு உம்மா ஜாமான் என் மோவன் அம்மா கேவலமா போயிட்டான் என் மூணு பொண்ணு வாங்கி தரலையானு என் பொண்ணு அங்கேயே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க என் பொண்ணு அழுதுகிட்டே இந்த யாமான்னு கேட்டேன் பொண்ணு இல்லாம நடிச்சு சரி கல்யாணம் வீட்டில் எதுவும் மாய தந்தா கலவரமா போயிடுமே சொல்லிட்டு வீட்டில் போய் கேப்புன்னு பண்ணான் என் பிள்ளைய பொண்ணு மாப்பிள்ளையோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு உடனே கிளம்பு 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 கிளம்புன்னு என் பிள்ளைய அழைச்சிட்டு போனாங்க அழைச்சிட்டு போயிட்டு என் பிள்ளை அழைச்சி கொண்டு விட்டுட்டு ஊடுதாப்பா வந்திருக்கான் என் பொண்ணு ஒரே ஒரு ஃபோனு தான் ஃபோன் பண்ணிச்சு ரெண்டே வார்த்தையாப்பா பேசினுச்சு என் பொண்ணு என்ன சொல்லிச்சு என்ம்மா அங்க இருக்க சீர்வரிசை எல்லாம் பார்த்துட்டு என்ன அடிக்கிறாமா திட்டுறாமா நிச்சு அப்படியே பொண்ணு சுவிச்சா பாயிட்டு இருப்பான் எப்பா என்னன்னு தெரியலப்பா பாப்பா போய் பார்த்துருவாப்பான்னு என் பையனோட ரெண்டு பேரும் அனுப்புனான் அங்க போய் பார்த்தா என் புள்ள உயிரோட இல்லைப்பா ஒருத்தர் தண்ணி குடுக்கல ஒண்ணு குடுக்கல என் பிள்ளைய சுத்திதான் நிக்கிறாங்களா என் பிள்ளைய என்னான்னு பாக்கல என் பச்சை புள்ளா நிக்கிறேன் இது தூக்கிட்டு வந்து ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி ஆம்புலன்ஸ்ல போட்டு கொண்டு வந்துருக்கும் மாயாரம் இங்க வந்து பாக்குறப்ப என் வரலுமே நான் பாக்கலப்பா என் பிள்ளைக்கான நடவடிக்கை என்னன்னு எடுங்கப்பா அவன் கொலகாரிப்பாவா நல்ல விளையா கிடையாதுப்பா நான் வேணான்னு சொன்னப்பா என் புள்ள ஒரு நாள் வாழ்ந்தாலும் வாழ்றேன்னு சொன்னாலே என் பிள்ளைய சாவடிச்சுட்டாப்பா அவனோட வாழலாம் செத்துருவோன்னு சொன்னா அதுக்கு அது நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் இல்லைன்னா என் பிள்ளைய என் வீட்டுலயே வச்சிருப்பான்ப்பா என்னால முடியலப்பா